வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, மாலத்தீவு புறப்படும் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிங்கிறது முதல் டாபிக்கு. சமூக வலைதளத்திலிருந்து ஆரம்பித்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் இந்த செய்தியை வந்து பார்க்க முடியுது. முதலமைச்சர் வந்து வரக்கூடிய ஏப்ரல் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் ஓய்வு எடுப்பதற்காக மாலத்தீவு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை பார்க்க முடியுது. ஃபேமிலியோட போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்கணும். இப்போ இது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. அதுக்கு முன்னாடி ஏப்ரல் 19 எலெக்ஷன் நடந்துச்சு. ஏப்ரல் 19க்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கேம்பெயின் பண்ணார். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டார் ஸ்டாலின் அவர்கள். தமிழகத்தில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இண்டி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து இந்தியா ஃபுல்லாக பிரச்சாரம் மேற்கொள்வார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சில மீடியாக்கள் செய்திகளை வந்து வெளியிட்டாங்க. ஆனால் வரக்கூடிய ஏப்ரல் 29லிருந்து மே 7ஆம் தேதி வரைக்கும் ஓய்வு எடுப்பதற்காக அவர் வெளிநாடு வந்து போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை தான் பார்க்க முடியுது. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி ஓய்வு எடுக்கட்டும், அது அவருடைய விருப்பம். ஆனால் ஓய்வு எடுக்கிறதுக்கு நம்ம இந்தியாவில் வந்து பிளேஸே இல்லையா? பிரதமர் modi அவர்கள் லட்சத்தீவு போய் லட்சத்தீவை எந்த அளவுக்கு ஒரு ப்ரொமோட் வந்து பண்ணாரு. modi அவர்களுடைய புகைப்படம், லட்சத்தீவில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியான பிறகு லட்சத்தீவுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. இந்தியாவிலேயே ஏகப்பட்ட பிளேஸ் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு மாலத்தீவுக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. modi அவர்கள் லட்சத்தீவு போய் அந்த புகைப்படம் வெளியான பிறகு மாலத்தீவை சேர்ந்த சில அமைச்சர்கள் வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க. உடனே இந்தியா முழுவதும் கடுமையான எதிர்ப்பு வந்து மாலத்தீவுக்கு வந்துச்சு. சோசியல் மீடியாவில் ஹேஷ்டேக்கெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய டூரிசத்தை வந்து டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு இந்திய மக்கள் களமிறங்கி ஹேஷ்டேக் எல்லாத்தையும் ட்ரெண்ட் பண்ணாங்க. மாலத்தீவு பார்த்தீங்க அப்படின்னா அதன் பிறகு அந்த சர்ச்சையாக பேசின modi யை விமர்சனம் பண்ண அந்த மாலத்தீவு அமைச்சர்களை சஸ்பெண்ட் வந்து பண்ணாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதனால modi யை பொறுத்த வரைக்கும் எதா இருந்தாலும் ஆத்ம நிர்வார் பாரத், சுயசார்பு இந்தியா, இங்கேயே ஏகப்பட்ட பிளேஸ் இருக்கு, அங்கே போங்க. ஒரு முறை கூட modi வந்து சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னா, காஷ்மீர் இருக்கு பார்த்தீங்களா, காஷ்மீருக்கு வந்து போய் உங்களுடைய திருமணங்களை வந்து காஷ்மீரில் வந்து நடத்துங்க, திருமணங்களுக்கு பிறகான கொண்டாட்டங்களை காஷ்மீரில் வந்து கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் பேசினார். அப்போ modi யுடைய சிந்தனை எல்லாமே நம்ம நாட்டுடைய டூரிசத்தை டெவலப் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. அப்போ அதற்கு வலு சேர்க்கிற மாதிரி தானே ஒரு முதலமைச்சர் வந்து நடக்கணும், எதுக்காக மாலத்தீவுக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்விகள் எழுப்ப இந்த பக்கத்து திமுக எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. எந்த நாட்டுக்கு போறது அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய விருப்பம், ஸோ அதுல எல்லாம் அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை திமுக சொல்றாங்க. பாஜகவும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? பாஜக சொல்றது சரியா இல்ல திமுக சொல்றது சரியா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, modi அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இந்தியா ஃபுல்லா சூறாவளி பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு இருக்காரு modi. 72 73 வயசு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இந்தியா ஃபுல்லா இப்படி இந்த அளவுக்கு ஒரு கேம்பெயினை வந்து பண்றாரு அதுலேயும் எல்லா கருத்து கணிப்புலையும் பாஜக தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னாலும் ஒவ்வொரு ஓட்டு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவு கூட இல்லாமல், அசால்ட் இல்லாமல் அவர்னால முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் அவர் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறத modi கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும். ஓகே, ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தாலும் நம்மளுடைய எஃபர்ட்டை 100% போடணும் அப்படிங்கிறதுல modi உறுதியாக இருக்காரு. அப்படிதான் அவருடைய கேம்பெயினையும் நான் வந்து பார்க்குறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து நடக்குதா? மோடியுடைய இந்த கேம்பெயினை பற்றி சொல்லி இருக்கிறதுனால ஒரு அப்டேட்டை சொல்கிறேன். தெலுங்கானாவில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக இந்த வாட்டி நல்ல டார்கெட் வந்து பண்ணியிருக்காங்க. 2019 4 தொகுதிகளை தெலுங்கானாவில் வந்து ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி அதை விட கூடுதலான தொகுதிகளை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சவுத்தில் வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாஜக. அப்போ தெலுங்கானால வர 30ஆம் தேதி வந்து பிரச்சாரத்தை தொடங்குறாரு பிரைம் மினிஸ்டர் modi அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. 30ஆம் தேதி ஜாகிராபாத் அப்படிங்கிற ஒரு இடத்துல கேம்பெயினை வந்து தொடங்குறாரு. 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் தொடர்ந்து தெலுங்கானால மட்டும் கேம்பெயின் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மே 13ஆம் தேதி தெலுங்கானால வந்து வாக்குப்பதிவை பொறுத்திருந்து பார்க்கலாம். 2019 விட கூடுதலான தொகுதிகளை தெலுங்கானால ஜெயிக்கிறதுக்கு, பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற சர்வேயை தான் நம்ம பல இடங்கள்ல பார்க்க முடியுது. இன்னைக்கு இரண்டாம் ஃபேஸ் எலெக்ஷன் சொன்னேன் பார்த்தீங்களா? மொத்தம் 89 தொகுதிகளில் எலெக்ஷன். இன்னைக்கு செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷனு. அதில் ஒரு தொகுதியில் எலெக்ஷன் வந்து நடக்கலை, 88 தொகுதிகளில் வந்து நடக்குது. 2019 நடந்த செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷனில் 88க்கு 62 தொகுதிகளை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சாங்க 2019. அதில் பாஜக மட்டும் 55 தொகுதிகளை ஜெயிச்சாங்க, காங்கிரஸ் மட்டும் 18 தொகுதிகளை வந்து ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி 2019 விட என்டிஏ வந்து கூடுதலாக ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஓகே, இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமலாக்கத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணல் குவாரிகளில் ரைடை வந்து நடத்தி, அது மட்டும் இல்லை, தமிழக அரசாங்கத்துடைய அந்த நீர்வளத்துறை சார்பாக இருக்கக்கூடிய ஆவணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 4 லட்சம் யூனிட் வந்து மணல் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது 27 லட்சம் யூனிட் வந்து மணல் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வெறும் 4 லட்சம் யூனிட்டுக்கு மட்டும் கணக்கை வந்து காமிச்சிட்டு மீதி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு பெரிய ஒரு மெகா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை வந்து சொல்கிறாங்க. பல இடங்களில் ரைடு வந்து நடந்திருக்கு. மொத்தம் 5 மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு விசாரணைக்காக வந்து ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்புனாங்க. தமிழக அரசாங்கம் இல்லை, எப்படி மாநில அரசாங்கத்துக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளை எப்படி வந்து விசாரணைக்கு இடி வந்து கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டாங்க. ஹைகோர்ட் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு ஆதரவான தீர்ப்பை வந்து கொடுத்துச்சு. அதனை எதிர்த்து இடி உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா விசாரணைக்கு மாவட்ட ஆட்சியர்கள் ஆஜர் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிட்டாங்க. வேலூர், தஞ்சாவூர், கரூர், திருச்சி, அரியலூர் இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர்கள் நேற்று விசாரணைக்கு ஆஜராயிருக்காங்க. அவங்க கிட்ட பல்வேறு கேள்விகளை வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
அதிகாரிகளுக்கு வந்து இந்த முறைகேட்டில் வந்து சம்மந்தம் இருக்கா, நீர்வளத்துறை அதிகாரிகள் யாருக்காவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அமலாக்கத்துறையுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.